Tube Tamil வணக்கம். நாம் நினைப்பதை விட வேகமான ஒரு தூரத்தில் சர்வதேச போர்க்களம் விரிவடைந்து கொண்டு செல்லுகின்றது. இன்றைய காலை செய்திகளில் உலகம் முழுவதிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற, உலகம் முற்றிலும் எதிர்பாராத நிலையில் வரக்கூடிய போர்க்களங்கள் பற்றிய முக்கிய செய்தியாக இது அமைகின்றது. முதலாவதாக, ஐரோப்பாவும் நேட்டோ நாடுகளும் தமக்கு எதிராக போர்க்களம் ஒன்றை ஆரம்பிக்கலாம் என்கின்ற அச்சத்தில் ரஷ்யா நிலை தடுமாறி சகல இடங்களிலும் போர் பயிற்சிகளை மேற்கொண்டிருப்பது நேற்றைய செய்தி. இன்றைய செய்தியில் பெலருஸ் நாடு எச்சரித்திருக்கின்றது, மேற்கு நாடுகளை தங்களுடைய நாட்டின் மீது ஏதாவது சிறிய தாக்குதல் நடந்தாலும் கூட உடனடியாக பதிலடி வழங்கப்படும் என்று கூறியிருக்கின்றது. மறுபுறம் நேட்டோ நாடுகள் தயாராக இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய எந்த விதமான ஆக்கிரமிப்பு ஊடுருவல் நடைபெற்றாலும் உடனடியாக அதை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை மின்னல் வேகத்தில் நேட்டோ நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. நேட்டோவினுடைய விமானங்கள் போலந்து நோக்கி வேகமாக பறந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எட்டு நாடுகளில் நேட்டோவினுடைய தரைப்படை இறங்கி தயாராக இருக்கின்றது. அதுபோல டென்மார்க்கினுடைய எஃப் பதினாறு போர் விமானங்கள் இரண்டு போலந்து நோக்கி பரப்படுத்திருக்கின்றன. கூடவே பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளினுடைய விமானங்களும் தாறுமாறாக இப்பொழுது போலந்தை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. போலந்திற்குள் ரஷ்யா ஊடுருவுமாக இருந்தால் இனிமேல் அவர்களுடன் எந்த பேச்சும் கிடையாது, தாக்குதல் நடைபெறும் என்கின்ற நிலை. கடந்த ஐம்பது வருட காலமாக சோவியத்திலிருந்து ரஷ்யா வரை இத்தகைய செயலை ரஷ்யா செய்து வருகின்றது, ஊடுருவி வருகின்றது. ரஷ்யாவிடம் அணுகுண்டு இருக்கின்றது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எல்லா நாடுகளும் அமைதி காக்க ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள் அத்துமீறி உள்ளே பறக்கும் பொழுதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கையை மட்டும் வழங்கிய ஐரோப்பா இனிமேல் அத்துமீறி பறந்தால் ஆகாயத்தில் வெடித்து சிதறும் என்று தெளிவாக கூறியிருக்கின்றன. இதுதான் ரஷ்யாவிற்கு விடப்பட்ட சவாலாகும். இப்போதைய நிலையில் டென்மார்க் நாடு மிக காத்திரமான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் இப்பொழுது உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் இறங்கி இருக்கின்றார். உக்ரைனுடைய தொழில்களை வளர்ப்பது ஒன்று, உக்ரைனுடைய அரசியல்வாதிகளுடன் பேச்சு இரண்டு, உக்ரைனுடைய ஏவுகணைகளுக்கு ஊற்றப்படுகின்ற சிறப்பான எரிபொருள்களை உற்பத்தி செய்வதற்கு டென்மார்க்கினுடைய ஸ்கோட்ஸ்ட்ரப் என்கின்ற இடத்தில் புதிய தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ரஷ்யாவினுடைய குண்டு வீச்சிலிருந்து தப்பி புது வகையான உக்ரைனுடைய ஏவுகணைகளை செலுத்துவதற்கான மூலப்பொருட்களை டென்மார்க் உற்பத்தி செய்கின்ற பொழுது போருக்குள் இயல்பாகவே டென்மார்க் நுழைந்து விட்டது என்பது அதனுடைய கருத்தாகும். இதை ரஷ்யாவினுடைய டென்மார்க்கிற்கான தூதுவர் கடுமையாக நேற்று கண்டித்திருந்தார். இன்று ரஷ்யாவும் எதிர்த்து டென்மார்க் எல்லை மீறி சென்றிருப்பதாக கூறியிருக்கின்றது. ஆனால் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி சாணென்ன முளமென்ன என்று பார்க்க முடியாது. ரஷ்யாவை எதிர்கொள்வதை தவிர நேட்டோ நாடுகளுக்கு வேறு வழியற்ற நிலையை ரஷ்ய அதிபர் புட்டின் உருவாக்கிவிட்டார் என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இது குறித்த கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கின்ற பொழுது ஃபோக்ஸ் நியூஸில் பேசிய அவர், ரஷ்யா தொடர்பாக தன்னுடைய பொறுமை குலைந்து குலைந்து வருகின்றது என்றும், ரஷ்யா அளவுக்கு மீறி தன்னை சோதிப்பதாகவும், இரண்டு டேங்கிகளில் நிரப்பி வைக்கப்பட்டிருந்த பொறுமை என்னும் நீர் ஒரு டேங்கி வெறுமையாகிவிட்டது, மேலும் ஒன்றுதான் இருக்கின்றது, இதற்கு மேல் பொறுமை காக்க முடியாத நிலை நோக்கி தன்னை தள்ளி கொண்டிருக்கின்றது ரஷ்யா என்று கடுமையாக தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் எடுத்து விளக்கி இருக்கின்றார். நேட்டோ நாடுகள் சிறப்பு அறிவித்தலை விட்டிருக்கின்றன. இன்று மாலை நேட்டோவினுடைய படைத்துறை அதி உயர்மட்ட ஜெனரல்கள் அமெரிக்காவினுடைய சிறப்பு ஜெனரல் சந்திக்கின்றார். இவர்கள் நேட்டோ ஈஸ்டர்ன் சென்ட்ரி என்கின்ற கிழக்கு பிராந்திய காவல் கடவையை அமைக்க இருக்கின்றார்கள். கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற நேட்டோ நாடுகள் அனைத்திற்கும் சிறப்பு பாதுகாப்பை வழங்குவதற்கும் ரஷ்யாவுடன் போர் நடத்த வேண்டிய தேவை இல்லை. ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள் வருமாக இருந்தால் இனிமேல் ரஷ்ய தூதுவரை அழைத்து அவரிடம் எதிர்ப்பை காட்டுவதற்கு நேரமில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். போலந்து நாடு இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் எப்படி இஸ்ரேலினுடைய அத்துமீறல் கட்டாரில் நடைபெற்றதோ அதுபோல தங்களுடைய நாட்டிற்குள் ரஷ்யாவினுடைய இருபது ஆளில்லா விமானங்கள் நுழைந்தது மகத்தான அத்துமீறல் என்று பிரேரணையை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இதற்கு உலக நாடுகளினுடைய ஆதரவு இருப்பதாக கூறுகின்றது. ஆனால் ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் வீட்டோ அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் பாதுகாப்பு சபையில் இது வெற்றி பெற முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் இல்லாத காரணத்தினால் தோற்று போய் இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் சர்வதேச சட்டங்களை மீறி சர்வதேச வான்பரப்பிற்கு உள்ளே தெரிந்து வேண்டுமென்றே தன்னுடைய ஆளில்லா விமானங்களை அனுப்பியிருக்கின்றது. இந்த நிலையை மீறியதற்கு ரஷ்யா பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சர்வதேச சட்டங்கள் என்பதை உருவாக்கி அதற்காக ஐக்கிய நாடுகள் சபையை ஏற்படுத்தி அதற்கான சட்ட வரைவுகளை செய்த நாடுகளில் ஒன்று சோவியத் ரஷ்யா. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் தனக்கு விருப்பமில்லாத எதையும் நிறைவேற்ற கூடாது என்று விசேட அதிகாரத்தை வைத்திருக்கின்ற ரஷ்யாவே ஐக்கிய நாடுகள் சபையை மீறிய செயலை செய்திருப்பது இஸ்ரேல் இழைத்த குற்றத்தை விட பெரும் குற்றம் என்பது மேற்கு நாடுகளினுடைய வாதமாக இருக்கின்றது. நேட்டோவினுடைய கண்காணிப்பு சென்ட்ரி என்பது கருங்கடலினுடைய வடக்கு பகுதியில் இருந்து தெற்கே மத்தியதரை கடல் வரை விஸ்தாரம் பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கருங்கடலினுடைய வடக்கு பகுதியில் இருக்கின்ற கிரிமியா குடாவை ரஷ்யா கைப்பற்றி கருங்கடலை தன்னுடைய போர்க்கடலாக மாற்றுவதற்குரிய சூழலில் இந்த சம்பவம் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் ஜெர்மன் நாடு தன்னுடைய நாட்டில் இருக்கும் ரஷ்யாவின் தூதுவரை அழைத்து தங்களுடைய அயல் நாடு போலந்து போலந்திற்குள் அத்துமீறி நுழைந்தது தவறு என்கின்ற தமது கருத்தை எடுத்துரைத்திருக்கின்றது. இதற்கு காரணம் போலந்து ஆபத்தான போரியல் புள்ளியாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் இரண்டாவது உலக மகா யுத்தம் ஆரம்பித்த பொழுது ஹிட்லர் போலந்திற்கு ஊடாக தனக்கொரு பாதை வேண்டும் என்று கேட்டதன் பின்னதாக ஏற்பட்ட சிக்கல்கள் இரண்டாவது உலக மகா யுத்தம் நோக்கி உலகத்தை அழைத்து சென்றன. அதுபோல போலந்து நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய இருபது ஆளில்லா விமானங்கள் நுழைந்ததானது மூன்றாவது உலக மகா யுத்தத்திற்கான ஒரு சுழி போடும் வேலை போல இருக்கின்றது என்பதுதான் அச்சமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் சீனா நிறைந்த மௌனம் காக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்த வரையில் ஒன்று தாக்குதலை நடத்த வேண்டும், இல்லையேல் ரஷ்யா தப்பி பிழைக்க முடியாது என்று தன்னளவில் கருதுகின்றது. இப்படி இக்கட்டான ஒரு இடத்தை நோக்கி இந்த விவகாரம் நகர்வடைந்திருக்கின்றது. இந்த கடுமையான சிக்கலான உலக ஊடகங்களில் ஆசிய பரப்பில் பெருமளவில் பேச எடுத்துக்கொள்ளப்படாத இந்த விவகாரம் பேச எடுக்கின்ற பொழுது விவகாரம் தலைக்கு மேல் வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கும் என்பதனால் முன்னதாகவே இந்த செய்தியை தமிழில் தருகின்றோம். இது எங்கும் கிடைக்காத, எடுக்க முடியாத, எங்கும் வெளிவராத சர்வதேச விவகார ஆய்வுகளுடன் தமிழின் நீண்ட நெடிய வரலாறு, தமிழ் இலக்கியங்கள் கண்ட போரியல் வரலாறுகளினுடைய அடிப்படைகள் சேர்ந்து குழைத்து உருவாக்கப்பட்ட புத்தம் புதிய செய்தியாகும். இந்த செய்தியை உலகில் எந்த ஊடகத்திலும் நீங்கள் காண முடியாது என்ற உறுதியுடன் இன்றைய அன்பு வணக்கங்களை கூறுகின்றோம். மீண்டும் ஒரு பரபரப்பான சூடான செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.